நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எடுத்து பாருங்க, நமக்கு சிறந்த முன்மாதிரி அவர்கள் தான். லக்கத்து கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். முன்மாதிரி என்று சொன்னால் வெறுமனே அவர்களுடைய வார்த்தையில் மாத்திரமல்ல முன்மாதிரி, நிறைய போதனைகளை சமுதாய மக்களுக்கு செய்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வெறுமனே போதனை அளவில் இருக்கவில்லை. எதையெல்லாம் மக்களுக்கு சொன்னார்களோ அதையெல்லாம் நூறு சதவீதம் தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வாழக்கூடிய மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் பார்க்கிறோம். அப்ப நீதம் என்கின்ற விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த விஷயத்திலெல்லாம் இப்படி நடக்கணுமா என்று நாம் நினைக்க வேண்டிய அற்பமான விஷயங்களில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் நீதமாக நடந்திருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னது போல ஒரு சபை என்று சொன்னால் சபைக்கென்று பேண வேண்டிய ஒரு ஒழுங்கு இருக்கிறது, சபை நீதி என்று ஒன்று இருக்கிறது. யாருடைய இடத்தையும் நாம் அபகரித்து அமர்ந்திடக்கூடாது, யாரையும் தாண்டி தாண்டி பிறருடைய தோல் புஜங்களை தாண்டி செல்லக்கூடாது என்று சொல்லி சபைகளில் பேண வேண்டிய நீதம் என்று இஸ்லாம் ஒன்றை சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சபை விஷயத்துல கூட எந்த அளவிற்கு நீதமாக நடந்தாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்தவரையில தங்களுக்கு தாங்களாகவே ஒரு சில நீதியை வச்சிருந்தாங்க. ஒரு சபையில ஒரு பொருள் பரிமாற வேண்டுமானால் சபையில ஒரு பொருளை நம்ம பரிமாறுவோம், ஒரு டீ கொடுப்போம், ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுப்போம். அப்படி கொடுக்கிறதாக இருந்தா கூட அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கத்தில் இருந்தா தொடங்குவாங்க. வலது பக்கத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்களிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை தங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருந்தார்கள். எல்லா நேரங்களிலும் சபைகள் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த விஷயத்தை கடைபிடித்து வந்தார்கள். எல்லா சபைகளிலும் இந்த நீதியை கடைபிடித்தாங்க. இப்போ அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சபையில் அமர்ந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு குடிப்பதற்காக பால் கொடுக்கப்படுது. அந்த பாலை வாங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருந்திவிட்டு வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளை கொடுக்கணும். அந்த நேரத்தில் வலது பக்கத்தில் ஒரு சிறுவர் இருக்கிறார், இடது பக்கத்தில் பெரிய பெரிய நபித்தோழர்கள் இருக்கிறாங்க. வயது முதிர்ந்த அபூபக்கர் போன்ற பல்வேறு நபித்தோழர்கள் இடது பக்கத்தில் இருக்கிறாங்க. வலது பக்கத்தில் ஒரு சிறுவர் இருக்கிறார், சிறு பையன் இருக்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கலாம், பெரியவர்களுக்கு முன்னுரிமை என்ற பேரில் குடித்து மீதமுள்ள அந்த பொருளை பெரியவருக்கு கொடுத்துருக்கலாம். இதை கொடுத்திருந்தா கூட யாரும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண விஷயம், ரசூலுல்லாஹ் யாரை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி கொடுப்பாங்க என்று கருதி விட்டு போய்விடலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சபையிலும் எதை சரியான முறையில் கடைபிடித்தார்களோ இந்த சபையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சிறுவன் போய் அனுமதி கேட்கிறாங்க. நீ அனுமதித்தீங்கன்னு சொன்னா இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நான் இந்த பாலை கொடுப்பேன்றாங்க. இப்போ அந்த சிறுவர் என்ன பார்க்கல தெரியுமா, ரசூலுல்லாஹ் நம்மகிட்ட வந்து அனுமதி கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் அனுமதி கேட்கும் பொழுது நம்ம மறுக்கிறதா? சரி, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அனுமதிக்கு நாம் என்ன செஞ்சிருவோம், மறுமொழி சொல்லாம அவர் எப்படி நினைக்கிறா அது மாதிரி செஞ்செடுத்தும் நினைக்கல.
ரசூலுல்லாஹ்விடமிருந்து, அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து எனக்கு வர வேண்டிய அந்த பங்களிப்பு அதை நான் யாருக்கு விட்டு கொடுக்க தயாரா இல்லை, எனக்கு தான் தரணுன்றாங்க. எனக்கு தாங்க, அதை நான் யாருக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவர் இடத்துல கொடுத்து விடுறாங்க. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். சின்ன பிள்ளைகள் என்று கூட பாராமல் ரசூலுல்லாஹ் ஒரு சபையில நீதத்தை பேணுவார்கள் என்று சொன்னால் அந்த நீதிக்கு மாற்றமாக நடக்கக்கூடாது என்ற அடிப்படையின் காரணமாக அந்த சிறுவன்ட்ட போய் அனுமதி கேட்டுட்டு அந்த சிறுவன்ட்ட என்ன செஞ்சாங்க, கொடுத்துட்றாங்க. அனுமதி மறுக்கப்படுது, கொடுத்துட்றாங்க. நீதி சரியான முறையில் ஒரு சபையில கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதி தவறாமல் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி நீதி என்கின்ற அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில பின்னி பிணைந்தது.